அனைவருக்கும் வணக்கம். சுழிபுரத்தில் விபத்து, மாணவர் உயிரிழப்பு மற்றும் சதோசாவில் தேங்காய் நூற்றி முப்பது. புலிகளின் சின்னங்களுடன் அஞ்சலித்தால் நடவடிக்கை, போலீசார் எச்சரிக்கை. Bar அனுமதி பத்திரங்கள் எதிர்காலத்தில் என்ன மாதிரி உங்களுடைய அரசியல், அதாவது Bar அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்பது சாணக்கியனுடைய கருத்து. அதாவது இது போன்ற செய்திகளை நீங்கள் முதல் தடவையாக பார்க்கிறதாக இருந்தால், எமது காணொலிக்கு புதியவராக இருந்தாலும், எமது காணொலியை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த பெல் ஐக்கோனை அழுத்துகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறாக இருக்கும். சுழிபுரம் பகுதியில் மாணவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், ஒரு அநியாயமாக இழந்திருக்கின்றார். சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முருகசோதி ஸ்ரீபானுஷன் வயது பதினேழு என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர். அவர் இன்னொரு மாணவன் யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனையில் தீவிர தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு மேலதிக வகுப்புகளுக்காக செல்வதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்ட அவர் தனது நண்பரின் மோட்டார் சைக்கிளில் பிறிதொருவருடன் பயணித்த போதே இருவரும் சுழிபுரம் சந்திக்கு அருகாமை விபத்துக்குள்ளாகியுள்ளனர். மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்சார கம்பத்துடன் மோதிய விபத்து சம்பதி சம்ப சம்பவித்துள்ளதாக கருதப்படுகின்றது. உயிரிழந்த மாணவன் சுழி சுழிபுரத்தில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் கணித பிரிவில் கல்வி கற்பவர் என்று தெரிய வருகின்றது. தலைப்பகுதியில் ஏற்பட்ட ஆபத்தான காயத்தால் உயிரிழப்பு சம்பவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இறப்பு விசாரணைகளை வலிகாமம் கிழக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருக்கின்றார். சதோசா ஊடாக ஒரு தேங்காய் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது தேங்காய்களின் விலை நெருப்பு விலைகளாக காணப்படுகிறது. தேங்காய் சமன் பவுன், அதாவது பவுனுக்கு சமனாக தேங்காய் விலைகள் காணப்படுகின்றன. கடந்த காலங்களில் தேங்காய் மரங்களில் தேங்காய் காய்க்கின்ற வீதம் குறைந்ததன் காரணமாக தேங்காய் விலைகள் அண்மைய சில நாட்களாக மிக உயர்ந்த விலையில் விற்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஒரு சாதாரண பெரிய தேங்காய் இருநூறு ரூபாய் போவதாக கூறப்படுகின்றது. எனவே தேங்காயின் விலைகள் இந்த பிரச்சனையிலிருந்து மக்களை காப்பதற்காக சதோசா ஊடாக நூற்றி இருபதுக்கு தேங்காய்களை வாங்குவதற்கான ஒரு முன்மொழிவுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் நேற்று நடைமுறைக்கு வந்துள்ள இந்த திட்டம் இன்று முதல் நாடெங்கும் நடைமுறையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒருவர் அதிகபட்சமாக மூன்று தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும். அத்துடன் அஞ்சு கிலோ அரிசியையும் ஒருவர் ஒருவருக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
புலிகளின் சின்னங்களுடன் அஞ்சலித்திருந்தால் அஞ்சலித்திருந்தால் நடவடிக்கை, போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரிப்பு. புலிக்கொடி மற்றும் புலிகள் அமைப்புகளுக்குரிய சின்னங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டிருந்தால் உரிய விசாரணைகளின் பின்னர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் கே பி கோபி மனதுங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வடக்கில் புலிகளின் அமைப்புக்குரிய அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டுள்ளதாக விவகாரம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்ததாவது, புலிகள் அமைப்பின் கொடி மற்றும் அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்த முடியாது, சட்டத்தில் அதற்கு இடமில்லை. அவ்வாறு நடந்திருந்தால் அது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இடமில்லை என்று முக்கியமான கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். Bar அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்ய வேண்டும், சாணக்கியன் எம்பி வலியுறுத்து. அரசியல் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட Bar அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்ய வேண்டும். எனவே அது தொடர்பில் அரசின் நிலைப்பாட்டை அறிவி அறிவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த ஆட்சியின் போது அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட முன்னூற்றி அறுபத்தி ஒரு Bar அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் அந்த விவகாரங்களை சபையில் சமர்ப்பித்தமையை பாராட்டுகின்றேன். அதே நேரம் அந்த Bar அனுமதி பத்திரங்கள் வழங்கியவர்களின் விவரங்களும் வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளை அரசாங்கம் ரத்து செய்யுமா என்பது பற்றி அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.